Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. நீங்கள் எல்லாரும் என்கிட்ட ஒரு வேண்டுகோளை வச்சுருக்கீங்க, நிறைய டார்க் வெப் ஸ்டோரிஸ் போடுங்க, அந்த ஸ்டோரிஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்குது, ப்ளஸ் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப எஜுகேட்டிவாகவும் இருக்குது. இந்த விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக அந்த ஒரு ஸ்டோரிஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் எனக்கு உங்ககிட்ட இருக்குதுங்க. நம்ம நிறையா கோஸ்ட் ஸ்டோரிஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதில் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சப்போர்ட் நம்மளுக்கு டார்க் வெப் ஸ்டோரிஸுக்கு வரதில்லை. ஸோ இன்ஃபேக்ட் நீங்கள் இதே அளவு சப்போர்ட், அதாவது கோஸ்ட் ஸ்டோரிக்கு கொடுக்குற அளவு சப்போர்ட் நீங்கள் டார்க் வெப் ஸ்டோரிஸ்க்கு கொடுத்தீங்க அப்படின்னா இதே டார்க் வெப் ஸ்டோரி சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் நிறையா வீடியோஸ் வந்து போட முடியும், நிறையா ஃப்ரீக்வெண்ட்டான வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்னு சொல்லிட்டீங்க. ஸோ நிறையா பேருக்கு வந்து இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் உலகத்தில் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம போய் மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரைம் எக்ஸாம்பிளாக நம்மளுடைய வீடியோஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காக கண்டென்ட் வந்து ரெடி பண்ணுறேன் கைஸ். ஸோ ப்ளீஸ் நீங்கள் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் கோஸ்ட் ஸ்டோரிஸ்க்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் டார்க் வெப் ஸ்டோரிஸ்க்கு சப்போர்ட் கொடுங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளாக இருக்குது. சரி, இதெல்லாம் சொல்லும்போது நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா டார்க் வெப் ஸ்டோரிஸ் பார்ட் 4 தாங்க பார்க்க போகிறோம். வெல், இந்த ஒரு ஸ்டோரியை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நிகழ்வு சார்ல்ஸ் அப்படின்ற ஒரு நேயர் ரெடிட் பிளாட்ஃபார்மில் அவருக்கு நடந்த ஒரு நிகழ்வு, அதாவது கிட்டத்தட்ட 7 வருடங்களுக்கு முன்னாடி அவருக்கு நடந்த நிகழ்வு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. சரி, கதையோடைய ஸ்டார்டிங்லேருந்தே வர ஆரம்பிப்போமே. சார்ல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவருடைய கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை தேடிக்கிட்டு இருந்தார். ஸோ வேலை ஒரு சைடில் தேடிக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கேமிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி அப்படின்றதுனால பொதுவாகவே இந்த கேமிங் விளையாடுற பசங்களாம் பாருங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பப்ஜி விளையாடுற பசங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கேங் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து விளையாடுவாங்க. அப்படி தான் சார்ல்ஸுக்குமே ஒரு கேங் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கூடயும் சேர்ந்து அவர் வந்து கேமிங் விளையாடுறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமாகவும் இருந்தது. இப்படி தான் அவருடைய லைஃப்லையும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய மைண்ட் செட் என்னவா இருந்தது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவருடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து இந்த டார்க் வெப்ல போயிட்டு ப்ரௌஸ் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேள்விப்பட்டுறதா வந்து இவர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவருடைய மைண்டுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, இந்த டார்க் வெப்புக்குள்ள போனாலே மிகப்பெரிய பிரச்சனை தான், அது வந்து ஒரு தவறான இடம், கண்டிப்பா அது வந்து போகவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. உண்மையை சொல்லப்போனா அவர் கரெக்டாக தாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, டேவிட் அப்படின்னு சொல்லி. அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, டே சார்ல்ஸ், நீ என்னடா இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, டார்க் வெப்ல நல்ல விஷயமாவும் நீங்க வந்து ப்ரௌஸ் பண்ணலாம்டா, நான்லாம் வந்து எவ்வளோ வருஷமா டார்க் வெப் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்ததில்லை, நான் வேற எந்த விதமான அன்வான்டான ஒரு சைட்டுக்கும் வந்து போக மாட்டேன், எந்த ஒரு அன்வான்டான ஒரு பர்சன் கிட்டயும் நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டேன். ஸோ என்னுடைய டொமைன் இருக்கு, என்னுடைய டொமைனுக்கு போவேன், அங்கே ஒரு ஆன்லைன் கேமிங் எல்லாம் இருக்கும், ஆன்லைன் கேமிங் விளையாடுவேன், ஒரு சில குவிஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க, அந்த குவிஸுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு நான் பாட்டு கம்முன்னு வெளியே வந்துடுவேன். ஸோ அது ஒரு பியூர்லி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி டேவிட் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. என்னடா நீ சொல்ற, நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த டார்க் வெப்ல நிறைய இல்லீகலான விஷயங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க, நீ சொல்றதை பார்த்தா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல போல இருக்குதே அப்படின்னு சொல்லி டேவிட் கிட்ட பேசும்போது, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் சொல்றாரு, நான் வந்து டார்க் வெப்ல இல்லீகலாக எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லலை, நிறைய விஷயங்கள் நடக்குது, ஆனால் நீ மனசு வச்சனா அந்த இல்லீகலான விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ப்ராப்பரான விஷயத்துல மட்டும் உன்னால் ப்ரௌஸ் பண்ண முடியும், அது வந்து சாத்தியம், அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி டேவிட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது சார்ல்ஸுக்குமே லைட்டா சரி அந்த டார்க் வெப்புக்குள்ள அப்படி என்னதான்ப்பா இருக்குது, போய் தான் பார்த்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை அவருடைய மனசுல வந்து வருதுங்க. டேவிட் கிட்ட, டேய் எனக்கு டார்க் வெப்குள்ள எப்படி போறது, என்னென்ன மாதிரி கேமிங்லாம் விளையாடுறது, எப்படி எனக்காக ஒரு டொமைன் கிரியேட் பண்றது, இதெல்லாமே எனக்கு சொல்லித்தரியா அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேடா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு A to Z வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி கொடுக்குறாருங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சார்ல்ஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, அடுத்த நாள்ல இருந்து தனியாக இருக்கும் போதெல்லாம் அந்த டார்க் வெப்ல இவர் ஒரு டொமைன் கிரியேட் பண்றாரு. டொமைன் கிரியேட் பண்ணிட்டு அதுக்குள்ள போயிட்டு இவர் வந்து ப்ரௌஸ் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. ஸோ டேவிட் சொல்லி கொடுத்த விஷயங்களை மட்டும் ப்ரௌஸ் பண்ணியிருந்தா இவருக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் வந்திருக்காது. ஆனால் சார்ல்ஸ் எப்படிப்பட்ட ஒரு பர்சன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவும் கியூரியாசிட்டி நிறைஞ்ச ஒரு பர்சன். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல ஒரு நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நம்ம நல்லது வந்து நம்மளுக்கு தெரியும், ஆனால் கெட்டது என்ன இருக்குது அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பாங்க இல்லையா? அப்படி யோசிக்கிற பர்சன் தான் சார்ல்ஸ். ஸோ சார்ல்ஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லா இடத்துலையும், அதாவது எல்லா வெப்சைட்ஸ்லையும் வந்து போயிட்டு ப்ரௌஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ ப்ரௌஸ் பண்ணிட்டு அவருக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சி போகுது. நார்மலாக நம்ம இன்டர்நெட் ப்ரௌசிங், அதாவது நம்ம ப்ரௌசிங் பண்ணும்போது இந்த நிறைய பாப்அப்ஸ் வரும், ஆட் வரும், இதெல்லாமே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும், தேவையில்லாத லிங்க்ஸ் எல்லாமே வரும். ஆனால் டார்க் வெப்ல இந்த மாதிரி எதுவுமே வராதான். ஸோ ஏன்னா அவர் அப்படி தான் போட்டிருக்காரு கதையில, இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க. தயவுசெய்து நீங்களும் போய் டார்க் வெப்குள்ளே பார்த்துறாதீங்க. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நிறையா அந்த லிங்க்ஸு பாப்அப்ஸு எதுவுமே வராமல், ஆட் எதுவுமே வராமல் ரொம்ப நல்லா இருக்கே, இது வந்து சேஃபான ஒரு ப்ரௌசிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ஒரு டொமைனுக்காக வந்து போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சார்ல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமர். ஸோ கேமராக இருக்கிறதுனால இந்த கேமிங் சம்மந்தப்பட்ட நிறைய டொமைன்ஸ்குள்ளே வந்து போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருடைய வீடியோ வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா டார்க் வெப்குள்ளே போயிட்டு நம்மளுடைய ஃபேஸை ரெஜிஸ்டர் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு கேமிங் டொமைன்குள்ளே போயிட்டு உட்காந்துட்டு ஜஸ்ட் ஒரு அப்சர்வராக இருந்திருக்காரு. அதாவது இவர் வந்து கேமில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாராம், கலந்துக்க மாட்டாராம். ஆனால் அந்த கேம் எப்படி விளையாடுறாங்க, என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, அந்த கொஸ்டின்ஸுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி பதில்கள் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெறும் அப்சர்வ் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் போகுதுங்க. 3 மாதம் போயிட்டதுக்கப்புறம் இவருக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ், ஓகே நம்ம தான் 3 மாதம் தாக்கு பிடிச்சிட்டோமே, இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, எதுவுமே பிரச்சனை இருக்காது. ஸோ அந்த கேமிங்குள்ளேயே வந்து நம்ம ஒரு சில நண்பர்களை வந்து தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்து உண்டாகுதுங்க. ஸோ இந்த இடத்துல தான் சார்ல்ஸ் தப்பு பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா டேவிட் இது வரைக்கும் அந்த மாதிரி தப்புகள் பண்ணலை, அந்த டார்க் வெப்குள்ளே போயிட்டு நண்பர்களை வந்து தேடலை. அவர் சொன்ன மெயின் ரூலே என்னன்னா, டார்க் வெப்குள்ளே போயிட்டு புது பர்சன் கிட்ட நீ கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்றது தான். ஆனால் அந்த ஒரு ரூலை இவர் வந்து பிரேக் பண்ணுறாரு. ஏன்னா இவருக்கு இருக்கிற கான்ஃபிடன்ஸ் என்னன்னா, இங்கே இருக்கிறவங்க எல்லாமே நல்லா தான் இருக்கிறாங்க, ப்ராப்பராக தான் கேம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க, இங்கே என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்துல ஒரு ஒருத்தருக்கும் மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவர் ரிப்ளையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. ஆனால் யார்கிட்ட இருந்தும் எந்த ஒரு ரிப்ளையும் வரவே இல்லை. ரொம்பவும் டிஜெக்டட் ஆகிட்டு, அதாவது ரொம்பவும் சோகமாயிட்டு, என்னடா இது, நம்மளும் வந்து நிறையா பேருக்கு வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கோம், ஆனால் யாருமே வந்து ரிப்ளை கொடுக்கவும் இல்லை, ஒருவேளை நம்மளுடைய முகத்தை காட்டாதனால இவங்க இப்படி நினைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, முகத்தை காட்டலான்னு சொல்லி வீடியோவை ஆன் பண்ணலான்னு போகும்போது பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு மெசேஜ் வருதுங்க. அந்த மெசேஜ் யார்கிட்ட இருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேமை நடத்திக்கிட்டு இருப்பாங்களா ஒரு ஹோஸ்ட், அதாவது ஒரு டாக் ஷோ மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நீயா நானா எடுத்துக்கலாம். நீயா நானால எல்லாருமே ரெண்டு சைடில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. நடுவில் வந்து கோபிநாத் சார் வந்து ஹோஸ்ட், அவர் வந்து கேள்விகள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பார், அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருப்பார்ல. அப்படிதான் அந்த இடத்துலையும் ஒரு கேம் ஷோ நடந்துகிட்டு இருக்கு. அந்த கேம் ஷோவுடைய ஹோஸ்ட், அந்த ஹோஸ்ட் பார்க்கறதுக்கே ரொம்ப யூனிக்காக இருந்தாங்களாம். ஏன்னா அவங்களுடைய ஃபேஸ் வந்து காட்டலை, ஆனால் அவங்களுடைய ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு ஸ்கார்ஃப் வந்து கட்டியிருந்தாங்களாம், ஒரு ஹேட் வந்து போட்டிருந்தாங்களாம், ஃபுல்லாக ஒயிட் கலர், வெறும் அவங்களுடைய ஃபேஸ் மட்டும்தான் வந்து தெரிஞ்சுது. அதாவது அவங்களுடைய இந்த பகுதி மட்டும்தான் தெரிஞ்சுது, அதுக்கு கீழே எதுவுமே தெரியல, லைட் அங்கே மட்டும்தான் இருந்தது. ஸோ அந்த ஸ்கார்ஃபுமே எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் கலரில் GOD, அதாவது காட் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. ஸோ அவங்களே வந்து ரிப்ளை பண்ணுறாங்க இவருக்கு. உடனே சார்ல்ஸ் யோசிக்கிறாரு, பரவாயில்லையே இந்த கேம் ஷோவுடைய ஹோஸ்டே நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுறாங்களா, ஓகே அவங்க கிட்ட கொஞ்சம் கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவங்க அனுப்புன first message, hi Charles how are you அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதை பார்த்த உடனே இவர் வந்து ஷாக் ஆகுறாரு. என்னடா எங்கேயுமே நான் வந்து என்னுடைய பேர் சார்ல்ஸ் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லை, என்னுடைய நேமே நான் மாற்றி தான் இந்த டொமைனே கிரியேட் பண்ணியிருக்கேன், அப்படி இருக்கும்போது என்னுடைய நேம் சார்ல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஷாக்கிங்காக இருக்காரு. சரி, நம்ம ஏதாவது கமெண்ட் பண்ணும்போது தவறுதலாக நம்ம வந்து சார்ல்ஸ் அப்படின்னு எப்பயாவது டைப் பண்ணியிருப்போம், அதை பார்த்துட்டு தான் இவங்க நம்மளை கூப்பிட்றாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு ஹாய் how are you அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுறதுக்கு கண்டினியூ பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, I am a girl and you are a guy and I hope you will be வெரி வெரி ஸ்மார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் வந்து ஒரு பொண்ணு, நீங்கள் வந்து ஒரு பையன், நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு கமெண்ட் வந்த உடனே சார்ல்ஸுக்கு ஒரே குதூகலம். அடடா பரவாயில்லையே, நம்மளுக்கு சுற்றி முற்றி ஃபுல்லாக பசங்க தான் ஃப்ரெண்டுங்களாக இருப்பாங்க, இப்போ ஒரு பொண்ணு தானாக வாண்டடாக நம்மளுக்கு வந்து கமெண்ட் எல்லாமே பண்ணுது, நம்மக்கிட்ட சேட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். இவருமே வந்து கண்டினியூஸாக சேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கேட்குது, இந்த மாதிரி நீங்கள் என் கூட ஒரு கேம் விளையாடணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன், உங்களுக்கு அதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கேட்குது. உடனே சார்ல்ஸ் கண்டிப்பாக நான் வந்து கேம் விளையாடுறதுக்கு எனக்கு ரொம்பவும் விருப்பம் இருக்குது, எனக்கு இதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தானே இது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக மெசேஜை டைப் பண்ணுறாருங்க. அந்த மெசேஜை டைப் பண்ண அடுத்த செகண்ட் ஓகே அப்படின்னு ஒரு மெசேஜ் வருது. ஓகே அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்த உடனே அவருடைய ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பிளாக் ஆயிடுதுங்க. அவருடைய வீட்டில் இருக்கிற கரண்ட் வந்து கட் ஆயிடுது. இன்ஃபேக்ட் அவருடைய வீட்டில் இருக்கிற கரண்ட் மட்டும் கிடையாது, அவருடைய லொக்காலிட்டியில் இருக்கிற என்டையர் எலக்ட்ரிசிட்டி வந்து கட் ஆயிடுது. இவர் வந்து பயப்படுறாரு, என்னடா இது ஓகேன்னு சொல்லி அடுத்த செகண்ட் வந்து எல்லா கரண்ட்டுமே கட் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப் ஸ்க்ரீனே பார்த்துக்கிட்டு இருந்தா லேப்டாப் வந்து சுவிச் ஆஃப் ஆகல, ஆனால் லேப்டாப் ஸ்க்ரீன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அவுட் ஆயிட்டு இருந்தது. பட்டுன்னு லேப்டாப் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வந்து காட்டுறாங்க. அந்த இடம் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இவருடைய லொக்காலிட்டி இருக்கு இல்லையா, இவருடைய லொக்காலிட்டியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போனால் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்த தான் வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல அந்த பொண்ணு அதே மாதிரி ஒரு ஒயிட் கலர் ஸ்கார்ஃபு, காட் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது, ஒரு ஹேட் போட்டு முன்னாடி வந்து நிற்குதுங்க. அந்த பொண்ணுடைய ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஸ்கர்ட் வந்து போட்டிருக்கு, மேலே வந்து ஒரு ஒயிட் கலர் கோட் வந்து போட்டிருக்கு. பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ரொஃபஷனலாக இருக்குது. என்னடா இது, இது வரைக்கும் அந்த டாக் ஷோவில், அதாவது கேம் ஷோவில் வெறும் ஃபேஸ் வரைக்கும் மட்டுமே தான் காட்டுவாங்க. இப்போ அவங்க டைரெக்டாக அவங்களுடைய ஃபுல்லாக உடம்பு வரைக்கும் காட்டுறாங்களே, ஒருவேளை நம்மக்கிட்ட இன்னும் நல்லா கான்வர்சேஷன் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த ஸ்க்ரீனையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்குது. அதாவது அது வரைக்கும் மெசேஜில் மட்டும் தான் டைப் பண்ணிக்கிட்டு இருந்தது, இவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்குது. திரும்பவும் அது வந்து ஒரு கேள்வி கேட்குது, நான் ஸ்டார்ட் பண்ண போகிற கேமை நீங்கள் விளையாடுறதுக்கு தயாரா அப்படின்னு சொல்லி கேட்குது. எஸ் எஸ் அஃப்கோர்ஸ் நான் தயார் அப்படின்னு வந்து இவர் சொல்கிறாரு. சரி தயார் அப்படின்னு சொல்லிட்டீங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அந்த கேமை விளையாடுறதுக்கு ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ரூல்ஸ் எல்லாமே சொல்லிடுறேன். அந்த ரூல்ஸை நீங்கள் மீறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து சொல்லுது. இப்போ தான் இவருக்கு லைட்டாக பயம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது கேம் தானே சொன்னாங்க, இப்போ ஒரு ரூலுன்னு சொல்கிறாங்க, அந்த ரூலை மீறினா மிகப்பெரிய பிரச்சனை வரும்னு வேற சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே, நம்ம கரெக்டாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா ஓகே அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி ரூல் நம்பர் 1 நான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் அதை கேட்டுக்கோங்க. ரூல் நம்பர் 1, இந்த கேமை நீங்கள் பாதியில் விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரூல் நம்பர் 2, இந்த கேமில் உங்ககிட்ட ஒரு சில சாய்ஸஸ் வந்து கொடுக்கப்படும். அந்த சாய்ஸஸ் வந்து ஒரு 1 2 3, அதாவது ஒரு கேள்வி மாதிரி கேட்பாங்களா, இந்த கேள்விக்கு 3 பதில், ஏ இருக்கு, பி இருக்கு, சி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சாய்ஸஸ் வந்து கொடுக்கப்படும். அந்த சாய்ஸஸ்ல இருந்து மட்டுமே தான் நீங்கள் ஆன்சரை வந்து செலக்ட் பண்ணணும். அந்த ஆன்சரை நான் கேள்வி கேட்ட அடுத்த 10 செகண்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணி ஆகணும். அப்படி நீங்கள் 10 செகண்டுக்குள்ளே ஆன்சர் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டோமோ, இவங்க என்னமோ கேள்வி கேட்பாங்களா, அந்த 10 செகண்டுக்குள்ள நான் ஆன்சர் சொல்லலை அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை வரும்னு வேற சொல்றாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பயத்தோட தான் சார்ல்ஸ் என்ன சொல்றாருன்னா ஓகே அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த கேமுடைய ரூல் நம்பர் 1 என்னன்னா, நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து முடிக்கக்கூடாது, நான் சொல்லும் போது தான் அதை முடிக்கணும் அப்படின்னு வந்து அவங்க அது வேற சொல்லியிருக்காங்க. இவருக்கு ஒன்றும் புரியல. சரி காலை வச்சுட்டோம், வேற வழி இல்லை, புதக்குழிக்குள்ள காலை வச்சா உள்ள போதான் போவோம், ஆனால் சரி நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம போலீஸெல்லாம் அலர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இவர் கையில் வந்து ஃபோனை ரெடியாக வச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பேர் பவுன்சர்ஸ் மாதிரி பெரிய பெருசாக ஆள் நல்லா கிட்டத்தட்ட 6-7 அடிக்கு வந்து நிற்கிறாங்க, நல்ல ஜிம் பாடி வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்கள பார்த்த உடனே இவர் வந்து மிரள்றாரு, என்னடா இந்த பொண்ணு பக்கத்தில் அவ்வளோ பெரிய பவுன்சர் வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்க்ரீனை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே இவருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அதாவது அந்த பொண்ணு நின்றுகிட்டு இருக்கு, அந்த பொண்ணுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. சேர்ல வந்து ஒரு நபரை அவருடைய வாய்களை வந்து கட்டப்பட்டிருக்கு, அவருடைய கண்களும் கட்டப்பட்டிருக்கு. அந்த ஒரு நபரை கூட்டிட்டு வந்து அந்த சேர்ல உட்கார வைக்கிறாங்க. சேர்ல உட்கார வச்சு அவருடைய கையையும் காலையும் கட்டி போடுறாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது ஒரு ஆளை கூட்டு வந்து சேர்ல உட்கார வச்சு கை காலை கட்டி போடுறாங்க, என்னடா பண்ண போறாங்க, என்னடா கேம் இது, எந்த பிரச்சனைடா நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சார்ல்ஸ் பயந்துகிட்டே இருக்கும்போது அந்த ஒரு பொண்ணு கொஸ்டின் நம்பர் 1 அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டினை கேட்குதுங்க. சார்ல்ஸ், நான் கொடுக்குற 3 ஆப்ஷனில் நீங்கள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுது. என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆப்ஷனை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு புச்சர் நைஃப், அதாவது இந்த கறிக்கடையிலலாம் கறி வெட்டுவாங்க இல்லையா, புச்சர் நைஃப், அந்த ஒரு நைஃப் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் ஹேமர் அப்படின்னு சொல்லுது, அதாவது சுத்தியல் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த ரம்பம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரம்பம் வந்து சொல்லுதுங்க, சா அப்படின்னு வந்து சொல்லுது. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது மூணுமே வந்து வித்தியாசமாக இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு சாய்ஸை நம்ம வந்து செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற அந்த ஒரு நபரை இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் சார்ல்ஸோடைய மனசுக்குள்ள அப்பதான் வர ஆரம்பிக்குது. அந்த 3 சாய்ஸை கொடுத்ததுக்கு அப்புறம் here your count down starts அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு 1 2 3 அப்படின்னு சொல்லி என்ன ஆரம்பிக்குதுங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா 3 சாய்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு புச்சர் நைஃப் கொடுத்துருக்காங்க, ஒரு சுத்தியில கொடுத்துருக்காங்க, ஒரு சா, ஒரு மிகப்பெரிய ரம்பத்தை கொடுத்துருக்காங்க, இது மூணுத்துல எதனா செலக்ட் பண்றது, அப்படி செலக்ட் பண்ணா இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாம இவர் அப்படியே வெயிட் பண்ணி அந்த ஸ்கிரீனையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக 10 செகண்ட் ஆகுதுங்க. 10 செகண்ட் ஆன உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லுது தெரியுமா, நீங்கள் உங்களுடைய கொடுக்கப்பட்ட டைமை வந்து இழந்துட்டீங்க, ஸோ அதனால உங்களுக்கு பதிலாக இந்த ஒரு பர்சனாக நான் என்ன பண்ணுறேன்றதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் ஒரு மிகப்பெரிய ஊசி மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய ஊசி வச்சிருக்காங்க. அந்த ஊசியை வச்சு அந்த ஆளுடைய கால் தொடையை வந்து குத்திக்கிட்டே இருக்கிறாங்க. குத்த குத்த அந்த அந்த காலில் இருந்து ரத்தம் வந்து தெரிக்குது. அந்த ஆள் வந்து பயங்கரமாக கத்துறான். இந்த பக்கம் சார்ல்ஸ் அப்படியே கை கால்லாமே நடுங்கிறார் அந்த ஒரு விஷயத்தை பார்த்து. திரும்பவும் அந்த பொண்ணு கேட்குது, திரும்பவும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், அந்த 3 ஆப்ஷன்ல ஏதாவது ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த ஒரு பொண்ணு கவுண்ட் டவுன் வந்து கொடுக்க ஆரம்பிக்குதுங்க. இப்பயும் சார்ல்ஸ் வந்து எதுவுமே வந்து பேசலை. ஏன்னா இவருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்தது, ஒருவேளை நான் ஏதாவது ஒரு செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆள் ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தில் இவர் வந்து செலக்ட் பண்ணாமலே இருந்தாருங்க.
திரும்பவும் ஒரு 10 செகண்ட் ஆகுது. 10 செகண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ஒரு பொண்ணுல ஹேமர் எடுக்குது, அதாவது சுத்தியில் எடுக்குது. சுத்தியில் எடுத்து அந்த சேர்ல உட்காந்துக்கிட்டு இருந்தான் இல்லையா, அந்த ஆளுடைய கை விரல்களை வந்து அடிச்சு உடைக்க ஆரம்பிக்குது, கால் விரல்களை வந்து அடிச்சு உடைக்க ஆரம்பிக்குது. இவருக்கு ஒன்றும் புரியல, அப்படியே பயத்தில் நடுங்கிறாரு. திரும்பவும் அந்த பொண்ணு மூணாவது தடவையா உங்களுக்கு இதே கொஸ்டினை கேட்குறேன், இந்த மூணுத்துல நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு இந்த வாட்டி 10 செகண்ட் கிடையாது, வெறும் 5 செகண்ட் மட்டும்தான் இருக்கு. இந்த 5 செகண்டுக்குள்ள நீங்க ஆன்சர் பண்ணலை அப்படின்னா நீங்க தான் அடுத்த டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு சொல்லுதுங்க. இதை கேட்ட உடனே சார்ல்ஸ் வந்து ரொம்ப பயந்துறாரு. பயந்துட்டு என்ன பண்றாருன்னா லேப்டாப்பை மூடி வச்சிடறாரு. லேப்டாப்பை மூடி வச்சாலும் லேப்டாப் வந்து ஆஃப் ஆகாம இருக்குதுங்க. திரும்ப ஸ்க்ரீன் ஓப்பன் பண்றாரு, ஸ்க்ரீன்ல அந்த பொண்ணு வந்து நிக்குது. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியாம இவர் என்ன பண்றாருன்னா லேப்டாப்பை தூக்கி போட்டு கீழே அப்படியே அது மேலே எகிரி மெரி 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 மெரின்னு மெரிக்கிறாரு. டோட்டலா ஸ்க்ரீன் உடஞ்சி லேப்டாப்பே யூஸ் ஆகாம போகுது. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா உடனடியாக இங்க இருந்தா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு அவருடைய நண்பனுடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. போயிட்டு அவருடைய நண்பன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் யார்கிட்ட, டேவிட் கிட்ட வந்து சொல்லியிருக்காருங்க. டேவிடும் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா திட்டிருக்காரு. நான் தான் உங்ககிட்ட சொன்னல, அந்த இடத்துல எந்த ஒரு புதிய நபர்கிட்டயும் நீ வந்து பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது. இன்ஃபேக்ட் அவங்க ஏதாவது ஒரு கேம் விளையாடுறீங்களான்னு சொல்லி உன்னை இன்வைட் பண்ணாங்க அப்படின்னா நீ வந்து அதுக்கு ஒத்துன்றதுக்கவே கூடாது. நீ ஒத்துக்கிட்டது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்னுடைய வீட்லேயே இரு, ஏன்னா உன்னுடைய வீட்டுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து ட்ராக் பண்ணியிருப்பாங்க, உன்னுடைய ஐபி அட்ரஸ் மூலியமாக ட்ராக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால உனக்கு பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நீ என்னுடைய வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் இருக்கணும், இந்த வீட்டை விட்டு நீ வெளியவே வரக்கூடாது, இதுதான்டா உனக்கு இருக்கிற தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 3 மாதங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ல்ஸை டேவிடுடைய வீட்டிலே வந்து வச்சிருக்காங்க. 3 மாதம் கழிச்சு தான் சார்ல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டிலிருந்து வெளியே வராரு. வெளியே வந்துட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து வெளியே உலகத்துக்கு வந்து போறாரு. அதுக்கப்புறம் இருந்தாலுமே இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா ஃபியூச்சர்ல வரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரு அந்த நாட்டை விட்டு வேற ஒரு நாட்டுக்கே வந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு அளவுக்கு பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் தெரியுமா? ஏன்னா இது வரைக்குமே சார்ல்ஸோடைய வாழ்க்கையில அவர் எதை நினைச்சு பயந்துகிட்டு இருந்தாரு அப்படின்னா, அந்த ஒரு பர்சன், அதாவது சேர்ல உட்கார வச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு பர்சனுக்கு என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் யோசிச்சு யோசிச்சு சார்ல்ஸ் இது வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில தூங்கவே முடியல அப்படின்றத ஒரு ரொம்பவும் வருத்தத்தோட ஒரு சென்டென்ஸா எழுதி வந்து போட்டிருந்தாருங்க. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை சார்ல்ஸ் அந்த இடத்துல போயிட்டு அந்த ஒரு பெண்மணி கிட்ட அந்த கான்வர்சேஷன் வச்சுக்காம இருந்திருந்தா இன்னைக்கு அந்த ஒரு நபருக்கு ஏற்பட்ட கொடுமைகள் நடக்காம இருந்திருக்கலாம். இன்ஃபேக்ட் சார்ல்ஸ் மூலியமா நடக்காம இருந்திருக்கலாம். இதுதான் உண்மை. ஸோ இதுதான் கைஸ் இந்த டார்க் வெப்போடைய ஒரு மிகப்பெரிய சாபக்கடன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா டார்க் வெப்குள்ள போகும்போது எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் போவோம். ஆனால் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய மிருகங்கள், அதாவது நம்ம நினைச்சும் கூட பார்க்க முடியாத மிருகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு மிருகங்களுக்கு நீங்கள் இரையாயிடாதீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு டார்க் வெப் சீரீஸை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டார்க் வெப்குள்ளே யாருமே போய் ப்ரௌஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி டார்க் வெப்பை டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்க அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு வீடியோவை தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கும் இந்த டார்க் வெப்குள்ளே என்னென்ன மாதிரியெல்லாம் விஷயங்கள் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு 1500 லைக்கு ஒரு 200 கமெண்ட்டு போட்டீங்க அப்படின்னா டார்க் வெப் சீரிஸோடைய பார்ட் 5 வீடியோவை நான் கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். கைஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1500 லைக்கு 200 கமெண்ட்டு. நான் அதிகமாகலாம் கேட்கலப்பா, 20,000 30,000 லைக்காக கேட்டேன், அவ்வளோலாம் இல்லைப்பா. வெறும் 1500 லைக்கு ஒரு 200 கமெண்ட்டு இது மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கூடிய சீக்கிரம் உங்களை டார்க் வெப் 5ல வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then it's me Varadharaja signing off. Thank you and bye.